திருப்பூர் ரயில் நிலைய முன்பாக 22 கிலோ கஞ்சா பறிமுதல். திருப்பூர் ரயில் நிலையத்தின் முன் பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக இரண்டு மூட்டைகள் இருப்பதாக மாநகர மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவல் அடிப்படையில் மாநகர மதுவிலக்கு போலீசார் அங்கு சென்று அந்த மூட்டைகளை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அந்த மூட்டைகளை பிரித்து பார்த்தபோது அதில் அரசால் தடை செய்யப்பட்ட 22 கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். ஃபெஞ்சல் புயலுக்கு 30 பேர் பலி. ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தில் 30 பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 6ஆம் தேதி மாலை வரை எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 14 மாவட்டங்களில் 1501 கிராமங்கள் மற்றும் 1.5 கோடிக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு 1,69,000 கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. IPO வெளியிடும் LG electronics. IPO வெளியிட அனுமதி கேட்டு LG electronics India நிறுவனம் செபியிடம் விண்ணப்பித்துள்ளது. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள இந்நிறுவனத்தின் 10.18 கோடி பங்குகள் அதன் தாய் நிறுவனமான தென்கொரியாவைச் சேர்ந்த LG electronics வசமுள்ளது. இந்த பங்குகளை தற்போது IPO மூலம் இந்திய சந்தையில் விற்பனை செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 15,000 கோடி ரூபாய் நிதி திரட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. சொத்து வரி உயர்வை ரத்து செய்ய மேயரிடம் மனு. மதிமுக திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளரும் 24வது வார்டு கவுன்சிலருமான ஆர். நாகராஜ் தலைமையில் மதிமுக கவுன்சிலர்கள் சாந்தாமணி, குமார் ஆகியோர் நேற்று மேயர் தினேஷ்குமார், கமிஷனர் ராமமூர்த்தி ஆகியோரை தனித்தனியாக சந்தித்து நேற்று மனு கொடுத்தனர். இதில் சொத்து வரி உயர்வை திரும்பப் பெற வேண்டுமென மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணிக்கு ஷாக் கொடுத்த மம்தா. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை அடுத்து இந்தியா கூட்டணியில் தொடர்ந்து சிக்கல் நீடிப்பதாக தகவல் நீடித்து வருகிறது. இந்த சூழலில்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டால் கூட்டணியின் தலைமையை ஏற்று சரியாக வழிநடத்துவேன் என மம்தா பானர்ஜி தெரிவித்திருக்கிறார். கூட்டணியை உருவாக்கியது தானே என குறிப்பிட்டு அதற்கு தற்போது தலைமை ஏற்றிருப்பவர்களால் சரியாக வழிநடத்த முடியவில்லை என்றால் தாம் என்ன செய்வது என வினவியுள்ளார்.